ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட டைட்டில் பார்த்தப்ப ரொம்ப ஹாப்பியாக வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் அதே ஒரு ஹாப்பி மூமெண்ட்டோட இன்றைக்கி வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஆமாம், ரெண்டு ஹாப்பி மூமெண்ட்டு தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குது. ரெண்டு நாள் விலாகாகவும் இதை நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து தம்பிக்கு வந்து சின்னவனுக்கு வந்து ஷர்வினுக்கு பர்த்டே விலாகும், இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம புது வீட்டுக்கு வந்து கதவு எல்லாமே போட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் தான் நம்ம பார்க்க போனோம். அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். பூ பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அழகாக சூப்பராக நிறைய நம்ம வீட்டில் பூத்த பூ பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இதை வந்து நம்ம பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்போது அதை விட மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. இந்த செடி தான் நம்ம வீட்டில் நமக்காக இவ்வளோ பூவை அவ்வளோ அழகாக பூத்து குலுங்குறவங்க இவங்க தான். பூ எல்லாம் எடுத்த பிறகு அந்த செடியை நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். நம்ம வீட்டு வாசலில் காலையில் எந்திரிச்ச உடனே இந்த செடி முகத்தில் முழிக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சின்ன இடம் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி பூச்செடி காய்கறி செடி வளர்க்குறது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தம்பியோட பர்த்டே விலாக் தான் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. எப்பயுமே வந்து கேக் வந்து நம்ம வந்து பேக்கரியில் வாங்குவோம். இந்த தடவை வந்து ஹோம்மேட் கேக்காக நம்ம ஊரில் நம்ம ரிலேட்டிவில் உள்ளவங்களே வந்து நமக்கு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளோட பர்த்டே விலாக் எப்பயுமே ரொம்ப பெருசாக கிராண்டாலாம் இருக்காது. சிம்பிளாக அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நம்ம ஏரியாவில் உள்ள குட்டி பசங்க எல்லாரையும் வர வச்சு அவங்க போக்குலேயே சாமி கும்பிட்றதும் சரி, கேக் கட் பண்ணுறதும் சரி, எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. பர்த்டே சாங்கை பார்த்திங்கன்னா அவ்வளோ சவுண்டாக சூப்பராக கத்தி கத்தி ஜாலியாக பாடினாங்க. தம்பியோட பர்த்டே பார்த்திங்கன்னா 11/11, அதாவது 11ஆம் தேதி 11வது மாதம் அவன் 2020 பிறந்தான். இப்போ அவனுக்கு வந்து இது 5th birthday. அவங்க பாருங்கள், அந்த குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து பலூனுக்குள்ளே ஏதோ குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி போட்டு அதை ஊதி வச்சு அவங்களுக்கு அழகாக உடச்சி அவங்க ஜாலியாக இது பண்ணாங்க. ஸ்ப்ரே அந்த மாதிரிலாம் இருக்குது. எனக்கு அந்த இதெல்லாம் விருப்பம் இல்லை, அதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி நான் நினப்பேன். கேக் கட் பண்ணுற டைம் பார்த்திங்கன்னா காலையில் ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூலில் சாக்லேட்டெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. சாயந்தரம் ஒரு 5:30 போல் நானும் வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு, இன்றைக்கி ஆஃபீஸில் எனக்கு ட்ரைனிங் இருந்துச்சு, போயிட்டு வந்த பிறகு கேசரியெல்லாம் செஞ்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஒரு 5, 5:30 போல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு கேக் கட் பண்ணோம். ஷர்வின் அப்பா தான் வர முடியலை, வேலைக்கு போயிட்டாங்க.
அடுத்து இந்த விளாக் முடிஞ்சு மறுநாள் அவங்க வந்திருந்தாங்க ஷர்வின் அப்பா. அவங்க வரவும் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் அந்த ஏரியா கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். எதுக்காக வந்த உடனே ஊருக்கு கிளம்புறோம் அப்படின்னா, அங்கே வந்து நமக்கு அந்த டோரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருந்தாங்க. எல்லா டோருமே வந்து, அதாவது மெயின் டோரும் பேக் டோரும் வந்து நம்ம செய்ய கொடுத்துருந்தோம். தலைவாசலும் பின்வாசலும் செய்கிறதுக்காக கொடுத்துருந்தோம். அதுவும் செஞ்சு வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரெடிமேட் டோர் ரெண்டுமே ரூமுக்கும் சாமி ரூமுக்கும் அதுவுமே ஃபிட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஜன்னலெல்லாம் செஞ்சு ஃபுல்லாகவே வேங்க மரத்தில் ரொம்ப ஃபினிஷிங்காக சூப்பராக நம்ம எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா நமக்கு ஏற்கனவே நில வச்ச ஆசாரி அண்ணா தான் நமக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. 3 நாள் எனக்கு வந்து தொடர்ந்து கண்டினியூவாக ஆஃபீஸில் ட்ரைனிங் போட்டாங்க. போக முடியாத சூழ்நிலை வீட்டுக்கு. அவங்களே நமக்கு எல்லா வேலைகளுமே செஞ்சு ஃபினிஷ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் ரொம்ப சந்தோஷமாக நானும் அவங்களும் கிளம்பி போயிருந்தோம். அவங்களுமே வேலை விட்டு வெளியில் வேலை பார்க்குறாங்க. அங்கேருந்து உடனே வந்த உடனேயே வந்து கிளம்பி அங்கே போயாச்சு. பசங்க ஸ்கூல் போயிட்டு அதனால் அவங்கள கூட்டிகிட்டு போக முடியலை. ஈவினிங் போல் கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா கொஞ்சம் மழை கிளைமேட்டாக இருக்குது. அதனால் சரி நம்ம போய் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதில் எப்படி எப்படி எல்லாம் கரெக்டாக இருக்கா, சில எதுவும் கரெக்ஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம், அப்புறமா அவங்களுக்கு இன்னொரு நாள் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னனால நாங்கள் வந்துட்டோம். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. தகர கதவே திறந்துட்டு இருந்த நம்ம மொத மொத வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சாவி வச்சு ஒரு கதவை திறந்து அப்படி உள்ளே போகிற அந்த ஒரு ஃபீல் இருக்குல்ல, செம்மையாக இருந்துச்சு அந்த ஃபீலு. என்ன தான் திறக்க சொன்னாங்க, நீ திற ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னு. அதனால் நான் ஃபஸ்ட்டே திறந்து உள்ளே போனேன். அப்புறம் வந்து ஏன்னா எனக்கு அதை திறக்கிறதுக்கு மல்லு கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அது பழக்கம் இல்லை. நம்ம இத்தனை வருஷம் தகர கதவு திறந்தோமா உள்ளே போனோமான்னு இருந்துச்சு. இந்த மாதிரி கதவு நம்ம யூஸ் பண்ணதே கிடையாது. அதனால் வேணாம் நீங்கள் திறங்க நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்ம யார் வீட்டு கதவை போய் திறந்தோம் என்ன, சரி இனி திறந்து பழகிக்கிறலாம் அப்படின்னு அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மள நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வீடு கட்டிகிட்ருக்கீங்க, கட்ட போகிறதாகவும் எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. கண்டிப்பாக எப்பயும் நான் சொல்கிறது தான், உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே அந்த ஒரு வாய்ப்பு நிஜமாக கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலு. நம்ம எவ்வளோ கடன் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அப்படியே அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இது சாமி ரூம் டோரு. அந்த முன்னாடி அந்த கண்ணாடியெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னவோ தெரில, அவ்வளோ ரொம்ப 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 ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நம்மளாலையும் முடிஞ்சிருச்சே, நம்மளால் இதெல்லாம் பண்ண முடிஞ்சிருச்சு, கடவுள் இவ்வளோ தூரம் நமக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் மனசுக்குள்ளே இருந்துச்சு. நிறைய பேர் எப்போ பால் காய்ச்சுறீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அந்த மழை காலம்லாம் முடியட்டும். வீட்லேயுமே வந்து சபரிமலைக்கு மாலை போடுறாங்க. ஒரு 14 13வது வருஷம்னு நினைக்கிறேன்.
ஸோ அவங்க இப்போ மாலை போட்டாங்கன்னா கார்த்திகை 1ல் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஜனவரி 5, 6ல் தான் போவாங்க. போயிட்டு வந்த பிறகு பொங்கலெல்லாம் முடிஞ்சிட்டு, ஏன்னா கரி நாள்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு பிறகு ஒரு நல்ல நாளில் வந்து நம்ம வந்து தை மாதம் பால் காய்ச்சணும் அப்படின்னு இருந்தோம். ஏன்னா எங்களுக்கு இந்த கூரை வீடுமே தை மாதம் தான் நாங்கள் பால் காய்ச்சினோம். அதே மாதிரி இவங்க எல்லாம் தை மாதம் தான் பால் காய்ச்சணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஓவரால் எல்லா வேலைகளுமே நமக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் வந்து உள்ளே வந்து ப்ரைமர் அடிக்கணும், அப்புறம் கலர் அடிக்கணும். வாங்கி ரெடியாக தான் இருக்குது. இது வந்து பின் வாசல், இதுதான் பின் வாசல் டிசைனு. இந்த சைடு நமக்கு இன்னும் கிச்சனெல்லாம் வர வேண்டியது இருக்குது. அதனால் இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது நம்ம டோர் எல்லாமே. இன்னொன்று ப்ரைமர் அடிக்கிறதுக்கும் அடுத்து உள்ள ஃபுல்லாகவே வந்து கலர் பண்ணணும். அப்புறம் அந்த டோரு இதுகளுக்கு எல்லாமே வந்து ஏதோ ஏதோ கலர்கள்லாம் வாங்கி வச்சுருக்கோன்னு சொன்னாங்க இவங்க. அதுக்கான வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து பால் காய்ச்சறது தான் நம்மளோட அடுத்த ப்ராசஸ் போயிட்டே இருக்குது. பார்ப்போம். அப்புறம் வீட்டுக்கு வர்ற வழியில் நம்ம எப்பயுமே ரெகுலராக வாங்குகிற அண்ணன்ட்ட பழம்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. 1 கிலோ ஆப்பிள் 100 ரூபா, அந்த பப்பாளி பழம் 40 ரூபா, அன்னாச்சி பழம் 1 கிலோவுக்கு மேலே தான் இருந்துச்சு 80 ரூபா, திராட்சை ஒரு 50 ரூபா. அவ்வளோ அழகாக நம்ம ரெகுலராக வாங்குறவங்கள்ட்ட வாங்கிட்டு சந்தோஷமாக பசங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணியாச்சு. வீடியோவும் இதோட முடிய போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகவும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு இதே மாதிரி சப்போர்ட்டை எப்போயுமே கொடுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்குமே thank you, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.